ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போது இந்த வருடம் வந்து 2026ஆம் வருடம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா, மார்கழி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு 12 மணிக்கு, கார்த்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி, துவாதசி திதி, பாலவ கரணம், சுப யோகத்தில் கன்னியா லக்னத்தில் இந்த வருடம் வந்து பிறக்குது. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல பலன்கள் தான் இருக்குது. நீங்கள் கவலையப்பட வேண்டாம். 2025 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு படு மோசமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த 2026 வந்து ரொம்ப சூப்பர் ஜாக்பாட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த 2025 இருந்த கஷ்டம் உங்களுக்கு 2026 இருக்காது. அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நல்ல பலன்கள் இருக்குது. இவ்வளோ நாளாக இந்த அஷ்டமத்து சனி பரிபூரணமாக உங்களுக்கு விலகிருச்சு. ராகுவும் கிட்டத்தட்ட போகக்கூடிய நிலை தான். ராகுக்கு எதுவும் போகக்கூடிய நிலை தான். குருவும் வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு மறைஞ்சிருந்துச்சு. இந்த குருவும் வந்து ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்துடுவார். எல்லா கிரக நிலைகளும் ஓரளவு கொஞ்சம் பொசிஷன் மாறுது. அதனால அப்பாடா அப்படின்னு நீங்கள் ஒரு மூச்சு விட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்புகள் தான் உங்களுக்கு இருக்குது. நிறைய நன்மைகள் தான் இருக்குது. கெடுபலன்ல இருந்து நீங்கள் தப்பிச்சு வந்துட்டீங்க இந்த வருடம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொது பலன்கள் தான். நீங்கள் 100% அக்யூரேட்டான பலன்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக நிலைகள், அதே மாதிரி கோச்சாரத்தில் கிரக நிலைகள், இப்போ என்ன திசாபுத்தி அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு 100% அக்யூரேட்டான பலன்களை நம்ம சொல்ல முடியும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த பொது பலன்கள் வந்து 80% கரெக்டாக தான் இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருட ஆரம்பத்திலேயே இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு இது சூப்பரான வருஷம். 2026 அப்படிங்கிறது வந்து குரு 12ல் இருந்தாலும் உங்களுக்கு வந்து 6வது மாதத்துக்கு அப்புறம் வந்து குரு வந்துடுறாரு, உங்கள் ராசிக்கு வந்துடுறாரு. பொதுவாகவே நிவர்த்தி, நல்ல நிவர்த்தி. அதே மாதிரி பாக்கிய சனியா மாறுகிறாரு. சனி வந்து பாக்கிய சனியா மாறுகிறாரு. ராகு வந்து அஷ்டம பலன்களை உங்களுக்கு செய்ய மாட்டாரு. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சனி பாக்கிய சனியா இருக்கனால பல சகல விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. அதனால கவலையப்பட வேண்டாம். ராகுக்கு மட்டும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. இந்த அஷ்டமத்துல ராகு இருக்கும்போது நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து நீங்க செய்யறது தப்பா ரைட்டான்னு தெரியாது. அதே மாதிரி நிறைய முயற்சிகள் போட்டிருப்பீங்க, ஆனால் அதுக்குண்டான பலன்களே கிடைக்காம இருக்கும். அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தயவு செய்து வந்து என்னன்னா துர்க்கை வழிபாடு, காளி வழிபாடு ராகு காலத்தில் சனிக்கிழமை போடுங்க. சனிக்கிழமை 9லிருந்து 10:30 மணி வரைக்கும் ராகு காலமாக இருக்குது. அந்த டைமில் துர்க்கை வழிபாடு அல்லது காளி, ஏன் சொல்கிறேன்னா காலத்தை வென்றவள், அதனால காளி வழிபாடு பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மன தைரியத்தை வளர்த்து விட்டுரும். சரி, நான் புதுசாக இந்த வருடமாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா ஆரம்பிக்கலாம். அஷ்டமத்து சனி நீங்கிருச்சு, சகல விதமான சௌபாக்கியம் கொடுக்குது. 9ல தான் வந்து சனி இருக்காரு. 12ஆம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தானோ, அதுலேயே குரு இருக்காரு. அதனால நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு. உழைக்க தயாராக இருக்கீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் தான், நீங்கள் தாராளமாக பண்ணலாம். குரு 12ல இருந்து 6 பார்க்குறாரு. கொஞ்சம் கூடுதலாக உழைக்கணும். உழைச்சிங்க அப்படின்னாலே கை மேலே பலன் கட்டாயம் உங்களுக்கு கிடச்சிரும். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா வருமானம் வர்றதுல தடைகளை உண்டு பண்ணுவார். இந்த தடைகளை நீக்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட நேரம் வருது இல்லைங்களா, அந்த டைம்ல வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில தீபம் போடுங்க, அதுவே போதுமானது. கணபதி வழிபாடு, காளி வழிபாடு, இதை ரெண்டுமே இந்த வருஷத்துல ரொம்ப அதிகமாக பண்ணுங்க. எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி அத்தனையில இருந்து விடுபட்டு சக்ஸஸ் ஆயிருவீங்க. உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல யோக பலன்கள் வேணும் அப்படின்னா இந்த ரெண்டு சிம்பிளான வழிபாடு. பொதுவாகவே நான் நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், அதனால யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு மதிப்பு இருக்க மாட்டேங்குது, அது என்னன்னு தெரியல. கணபதி வழிபாடு பண்ணுங்க, காசு பணம் வந்துடும். தொழில் மூலியமா நல்ல வருமானம் பார்க்கணும் அப்படின்னா யமகண்ட நேரத்தில் கணபதி வழிபாடை பண்ணிக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இவ்வளோ நாளாக தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகள்லாம் போக்கும். உங்களுக்கு வரக்கூடிய பணம் முக்கியமாக நிறைய கமிட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அது எல்லாமே வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஒரு பெரும் தொகை இந்த வருடம் உறுதியாக உங்களுக்கு வரும். தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியது 12ஆம் இடத்துல இருக்க குருனால வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. குரு வந்து உங்கள் ராசிக்கு வரும்போது நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஒரு சிலருக்குல பிஸ்னஸே மாற்றுறது, அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடமாற்றம் இருக்குது, தொழில் ஸ்தாபனத்தை வேற இடத்துல மாற்றி சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதனால தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்துடும். இவ்வளோ நாளாக எந்த விஷயத்தினால தடைப்பட்டு இருந்துச்சோ அந்த தடையெல்லாம் அகலப்போகுது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. இவ்வளோ நாளாக பிரச்சனைகள் இருந்திருக்கும், ஆனால் இனி எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் தாராளமாக நீங்கள் நினச்ச விஷயங்களை செய்யலாம். உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நிறைய பேத்துக்கு வந்து ஜாப் சேஞ்ச் பண்ணுறது, அந்த உத்தியோகம் வந்து இந்த இடத்துல நம்ம வேலை பார்த்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அந்த இடத்துல வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு தானாக தேடி வரும், உங்களுக்காகவே கால்ஸ் வரும். அதனால் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, நிறைய புது புது முயற்சிகள் பண்ணுங்க, எல்லாமே சக்ஸஸ் ஆகும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேது இருக்காரு. 2ஆம் இடத்துல கேது இருக்கிறது வந்து அவ்வளோ பிரசித்தியாக நான் சொல்ல மாட்டேன். அதனால குடும்பத்தில் வந்து ரொம்ப நிறுத்தி நிதானமாக வார்த்தைகளை விடுங்க. வெளியில ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரெஷரை வந்து குடும்பத்தில் இறக்கி வச்சிடாதீங்க. பொதுவாகவே வந்து கடக ராசி நேயர்கள் வந்து கடக ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடிய நபர் தான். ஸோ அதனால வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களோட ஃபேமிலியில தான் இருக்குது. அதனால அவங்கக்கிட்ட உங்கள் டென்ஷனை காமிக்காதீங்க. அது வந்து நீங்கள் உங்களுக்கு கஷ்டமோ நஷ்டமோ ரொம்ப எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறது குடும்பத்தில் தான் இருக்கணும். அதனால் குடும்பத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சரி, பேசக்கூடிய விஷயங்களை ரொம்ப கவனமாக இல்லை அப்படின்னா உங்களை புரிஞ்சுக்காம அவங்கள உங்கள் மனசை நோகடிக்கிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி போயிடும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. வருமானத்தில் தடைகள் இருக்கும். ஆனால் அந்த வருமானம் வந்தே தீரும். அதனால கவலை கால தாமதமாகி வருமே தவிர வராமல் போகாது. சரி, சனியோடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு இருக்குது. கடன்னால எவ்வளோ கஷ்டங்கள் இருந்துச்சோ அத்தனை கஷ்டமும் உங்களுக்கு தீரப்போகுது. இந்த 2026 ஒரு கடன் இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு கட்டாயம் அமையும். உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கடனுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஒரு பிஸ்னஸோ அல்லது ஒரு உத்தியோகமோ பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக கடன் தீர்ந்துரும். ஆனால் இந்த சனி எங்கே பார்க்குதோ அங்கே நிவர்த்தி கட்டாயம் பண்ணும். ஸோ சனி 6ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துலேருந்து 6 பார்க்குது. 6ஆம் இடம்ங்கிறது கடன், நோய், வழக்கு. ஸோ கடன் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இந்த வருடம் நிவர்த்தி ஆயிரும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறது. உங்கள் மேலே யாராவது கேஸ் போடுறாங்க, இல்லை நீங்கள் வந்து கேஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேவராக அந்த கேஸ் வந்து அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வழக்குகளுமே உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதனால கவலையே பட வேண்டாம். கால பைரவர் வழிபாடை பண்ணிக்கோங்க. இந்த வருடம் வந்து ஒரு முறையாவது கால பைரவர் தேய்பிறை அஷ்டமியில கால பைரவர் வழிபாடு பண்ணிங்கன்னா நிறைய அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி ஹெல்த் ரிலேட்டடாக பாதிப்புகளை கட்டாயம் உண்டு பண்ணும். அதனால கவனமாக இருக்கணும். ஏன் ஹெல்த் ரீதியான இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டிருப்பீங்களா, அந்த மன உளைச்சல்லாம் சேர்ந்து உடலை கட்டாயம் பாதிக்கும். முக்கியமாக அஷ்டமத்தில் ராகு இருக்குது. செவ்வாயும் ராகுவும் கோச்சாரத்தில் சேரப்போகுது. எப்போ அப்படின்னா இந்த பிப்ரவரி எண்டில் மார்ச் மாதம். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாயும் ராகும் சேரும்போது அஷ்டமத்தில் சேரும்போது வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சர்ஜரி கண்ட அமைப்பு இருக்குது. உடல் ரீதியாக மருத்துவ செலவு இருக்குது. சனியும் செவ்வாயும் 9ல் சேரும்போது கடுமையான போட்டிகள் நிலவும். அதே மாதிரி போராட்டமாக இருக்கும். ஒரு சாதாரண விஷயத்தை செவ்வாய் இழுத்து முடிக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், ஒரு 48 நாளைக்கு தான். அதனால் நீங்கள் பெரிய லெவலில் மன உளைச்சல் ஆகணும்னு அவசியம் இல்லை. 2026 வந்து ஐயோ என்ன நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே இப்படி இருக்குன்னு நினச்சிடாதீங்க. ஒரு 48 டேஸ் மட்டும் உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாயும் சனியும் சேருது அப்படின்னா அந்த போராட்ட வாழ்க்கை அப்படியே இருக்கும். ஆனால் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாமே சரியா போயிடும். அதனால கவலையப்படாதீங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்ல வந்து ஸ்வீட்டே சாப்பிட்டுட்டு இருந்தால் சலிச்சு போயிரும்ல. அதனால காரமும் கசப்பு எல்லாமே மாறணும். நம்ம வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் எல்லாமே இருக்கணும். கஷ்டங்களும் இருக்கணும், சந்தோஷமும் இருக்கணும், நல்லா ஜாலியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. நிறைய வெளியூர் பயணங்கள் இருக்குது. நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு குருநாதர் வழிபாடு, கோவில்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சில பேர் வந்து ஃபாரின் ட்ரிப் போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, உடனே வேலை கிடைக்கும். படிக்கக்கூடியவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணால் உடனே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம், புத்தி கூர்மை இது எல்லாமே இருக்கும். நிறைய மாற்றங்கள் இந்த வருடம் வந்து உங்களுக்கு இருக்குது. ஜூன் மாதத்துக்கு மேலே எத்தனை பிரச்சனைகளோ அத்தனையுமே நிவர்த்தி. 6 மாதத்துக்குள்ள எல்லா பிரச்சனையும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சால்வ் ஆயிரும். அதே மாதிரி வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. புத்திர பாக்கியம் இருக்கா அப்படின்னா ஜூன் மாதத்துக்கு மேலே குரு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ வந்து சந்தான பிராப்தம் நிறைய இருக்குது, நிறைய பேருக்கு இருக்குது. இந்த குலதெய்வ வழிபாடை பண்ணிக்கோங்க. குரு வந்து 5ஐயும் பார்த்து 9ஐயும் பார்க்கறதுனால சந்தான பிராப்தம் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணணும். இவ்வளோ நாளாக இல்லைன்னா இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா உடனடியாக அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கெல்லாம் வந்து திருமண பிராப்தம், லவ் மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இவ்வளோ நாளாக பர்மிஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த வருடத்தில் வந்து பர்மிஷன் கிடச்சிரும் உங்களுக்கு. இந்த வருடம் வந்து நீங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட ஓப்பன் அப்பாக சொல்லுங்கள். அது வந்து என்னன்னா குரு வந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, 9ஆம் இடம். 9ஆம் இடம்ங்கிறது அந்த சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, பெற்றோர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு திருமணம் அப்படின்னு சொல்றது. குரு வந்து உங்களை ராசியிலேருந்து 5, 7, 9 பார்க்குறாரு. அதனால சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு திருமணம் ஆகும். அதுவும் காதல் கல்யாணம். மனதுக்கு பிடித்த விரும்பிய நபர்களையே கரம் பிடிக்கக்கூடிய ஆண்டாதான் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். அதனால கவலைப்பட வேண்டாம். பிரிந்த காதலர்கள்லாம் ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், பிரிந்த உறவுகள் தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு. இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, பாக பிரிவினை உங்களுக்கு வந்து ஷேர் வந்து சேராமல் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகி உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை, பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வர்றது, இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும், கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் குடும்பத்தில் அனுசரித்து போங்க. அதுதான் என்னுடைய அட்வைஸு. அஷ்டமத்தில் ராகு இருக்குது. முன்பின் தெரியாத நபர்களுடைய வந்து சோசியல் மீடியாவில் பழகாதீங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் வெளிமாநிலங்களுக்கு பயணம் பண்ணும்போது ஒரு உத்தியோகத்தில் இருப்பீங்க, ஒரு பிஸ்னஸில் இருப்பீங்க, தனியாக போகலாம், தப்பு கிடையாது. ஆனால் கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் உங்கள் கணவர்கிட்ட சொல்லணும். கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் பேரண்ட்ஸ் கிட்ட இன்ஃபர்மேஷன், நீங்கள் எங்கே போகிறீங்க, யார் கூட போகிறீங்க, எப்போ ரீச் ஆவீங்க, எல்லா இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வெளியில் போய் தேடி ஆறுதல் தேட நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கட்டாயம் அது உங்களுக்கு பேர் ஆபத்தாக முடியும். பேர் நீங்கள் செய்யாத தவறுகளுக்கெல்லாம் கலங்கப்படுற மாதிரி அமைப்புகளை கொண்டு வந்து கொடுத்துருவோம். அதனால 8ல் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு நல்லதில்லை. முக்கியமாக கல்யாணம் ஆன பெண்களுக்கு வந்து அது மாங்கல்ய ஸ்தானமாக இருக்குது. அதனால கணவரிடையே வந்து வாக்குவாதங்களை தவிர்க்கிறது, அவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பொதுவாக அவேர்னஸாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அவேர்னஸாக இருங்க.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சேலை மேலே முள்ளு பட்டாலும் முள்ளு மேலே சேலைப்பட்டாலும் சேதாரம் சேலைக்குத்தானே தவிர, அதனால் நீங்கள் மனசு உறுதியாக இருந்துட்டு இந்த சொசைட்டியை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா நான் இந்த வார்த்தைகளை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நம்ம இந்த சொசைட்டியில் வாழணும், அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் நம்ம கண்டிப்பாக மனசை பாதிக்கும். ஸோ அதனால் வருமுன் காப்போம் தான். அதனால் நீங்கள் வந்து அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. எங்கேயாவது வீட்டில் ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வீட்டில் பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா அந்த விஷயத்த செய்யாதீங்க. உங்கள் கணவரோ தந்தையோ வேண்டான்னு சொல்லிட்டா அது தப்பான விஷயம், சொல்ல முடியாத விஷயம் அப்படின்னால அது ஷேர் பண்ண முடியாத எந்த ஒரு விஷயமே தவறான விஷயங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ விருப்பம் இருந்தாலும் அதை நீங்கள் தியாகம் பண்ணிடுங்க. இதை விட பெட்டரான விஷயங்கள் உங்களை தேடி வரும். அதனால ரொம்ப ரொம்ப அலாட்டாக இருந்துக்கோங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது, நிறைய நன்மைகள் தான் இந்த வருடம் உங்களுக்கு. புதுசாக சாதிக்கிறதுக்கு நல்ல வருடம் இது. புதுசாக ஸ்டார்ட் அப் பண்ணுறது, அதே மாதிரி மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறது, ஆடை ஆபரண சேர்க்கை, இது எல்லாமே இருக்குது. உங்களோட விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க இந்த வருடம். அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க, ராகு வந்து நிறைய காசு பணத்தை சம்பாரிச்சு கொடுத்துருவாரு. 8ல இருந்து உழைக்காத வருமானங்கள், லஞ்ச லாவணியங்கள் இது எல்லாத்தையுமே கொடுத்துருவாரு. அதனால கவனமாக இருங்க. ஏன்னா 2ல கேது இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. முக்கியமாக குருவோடைய அனுகிரகம் இல்லாத போது எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கவனத்தோடு எடுத்து வைக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி உயர் அதிகாரிகள் பாராட்டுகள் கிடைக்கும். அவங்களோட பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு நிறைய பேரோட சொசைட்டியில் அறிமுகமாகிறது, பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஏற்படுறது, அது மூலியமா உங்களுடைய கெரியரை இன்னும் பெரிய லெவலில் க்ரோத் பண்ணுறது, திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைத்துறை இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரே நைட்டில் ஒபாமான்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி ராகு ஒரு நெகட்டிவ் ஃப்ரேமாவது உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருவாரு. அது மூலியமா பெரிய லெவலில் உங்களுக்கு வாய்ப்புகள் வருது, காசு பணம் சம்பாதிக்கிறது, வெளிநாடுகளுக்கு சென்று உங்களுடைய நிகழ்ச்சிகள்லாம் வந்து திரையிடுறது, நீங்கள் நிகழ்ச்சி பண்ணுறது. அதே மாதிரி சினிமா ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. மிகப்பெரிய கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே உங்களுக்கு ரொம்ப நல்லாதாங்க இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து தான் உங்களுக்கு லாபமும் நஷ்டமும் அமைய போகுது. அதனால் உழைக்க தயாராக இருந்தீங்க அப்படின்னா ராகு கொட்டி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காரு. ஏன் அப்படின்னா ராகு பொறுத்த வரைக்கும் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடியது. ராகு கேதுக்கள்னாலே ஃபிலிம் இண்டஸ்ட்ரி. ஸோ அழியாத ஒரு விஷயங்கள். ஸோ மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதாக தான் இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு கடக ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நிறைய யோசிச்சு யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். இவ்வளோ நாளாக அஷ்டமத்து சனி, இப்போ அஷ்டமத்து ராகு. ஸோ ஒவ்வொரு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுமே யோசிச்சு எடுக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானம் தேவை. 2ஆம் இடத்துல கேது, நீங்கள் பேசக்கூடியது வந்து நீங்களே உங்களை அறியாமல் ஏதாவது ஒரு விஷயங்கள் எமோஷனலாகி சொல்லும்போது அது வந்து மீமாக மாறுறது, ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறுறது, சர்ச்சைக்குரிய கருத்தாக மாறுறது, அந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துடும். ராகு வந்து இருக்கக்கூடிய பதவிகளை கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கறது, நீங்கள் செஞ்ச ஊழல் வழக்குகளை, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சதை பெருசாக தப்புங்கிற மாதிரி கொண்டு போகிறது, அதனால கட்சி தலைமையிடம் வந்து உங்களுக்கு அதிருப்தி ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்களை உண்டு பண்ணிடும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வழிபாடு, பரிகாரங்கள், வேள்விகள், யாகங்கள்லாம் பண்ணணும். அது ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கட்டாயம் உங்களுக்கு நான் வழிகாட்டுறேன். பொதுவாகவே வந்து நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா கட்டாயம் தெய்வத்தோட கடகராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஜெயிக்கணும் அப்படின்னா கட்டாயம் பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கால சூழ்நிலை சரியில்லை. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமத்தில் கிரகங்கள் இருந்தால் முக்கியமாக கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயிலி நட்சத்திரமும் பூச நட்சத்திரமும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய எப்போ பார்த்தாலும் டிவியில் உங்களோட பேர் வரும், ஆனால் அது நெகட்டிவாக பாசிட்டிவாங்கிறத நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும், அரசியல்வாதிகள் வந்து ஜெயிக்கணும், மக்கள் உங்கள் மனசில் வரணும் அப்படின்னா, மக்களுடைய மனசில் நீங்கள் வரணும் அப்படின்னா உங்களை பற்றி நல்ல விஷயங்கள் தான் எடுத்துகிட்டு போகணும். அப்போது நீங்கள் அதுக்கு உண்டான பரிகாரங்களை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வழக்குகள் இருக்குது அப்படின்னா அந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது. பொதுவாகவே கடக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் குரு பலம் வர்றது. அதனால் இந்த உபாசனைகள் எடுக்கிறது, தெய்வ சித்திகள் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கடக ராசிக்கு காசு பணத்தை சேர்த்துறதுல இந்த வருடம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இவ்வளோ நாளாக இருந்த கஷ்டங்கள் இருக்காது. அந்த கஷ்டத்துலலாம் இருந்து படிப்படியாக வந்து வெளியில் வந்து நல்ல முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஆண்டாக தான் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.